பிரதோஷ காலத்தில் இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. பிரதோஷ காலங்களில் சிவனை வணங்குவதால் நல்ல பலன் பெற முடியும். பிரதோஷ நாளில் காலையிலிருந்து விரதம் இருந்து பிரதோஷ வேளையான மாலையில் சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். நந்தி தேவருக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்து பிரார்த்தனை செய்தால் இல்லத்தில் சுபிட்சம் உண்டாகும். பலர் பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் கண்ட பின்னர் தங்களின் விரதத்தை முடிப்பது உண்டு. பிரதோஷ தினத்தில் சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அவற்றை பார்ப்போம். பெண்கள் சிவலிங்கத்தை தொடக்கூடாது. பிரதோஷ விரதத்தன்று பெண்கள் சிவலிங்கத்தை தொடக்கூடாது. பார்வதி அன்னையின் கோபத்திற்கு ஆளாகலாம் என்பதால் பிரதோஷ நாளில் பெண்கள் சிவலிங்கத்தை தொடக்கூடாது. மஞ்சள் கூடாது. பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு மஞ்சள் படைக்கக்கூடாது. சிவலிங்கம் ஆண்மையின் அடையாளம். அதனால் சிவலிங்கத்திற்கு மஞ்சள் பூசக்கூடாது. அதற்கு பதிலாக லிங்கத்தின் மீது சந்தனம், விபூதி, கங்கை நீர், பால் ஆகியவற்றை பூசலாம். இவற்றையெல்லாம் படைக்கக்கூடாது. சிவலிங்கத்திற்கு தேங்காய் தண்ணீர், சங்கு தண்ணீர், சங்கு புஷ்பம், லவங்க இலை, குங்குமம் ஆகியவற்றை படைக்கக்கூடாது. இவற்றை படைத்தால் சிவபெருமான் கோபமடைவார். பிரதோஷத்தன்று இதை சாப்பிடக்கூடாது. பிரதோஷ தினத்தன்று சில பொருட்களை சாப்பிடக்கூடாது. பெண்கள் பூண்டு, வெங்காயம், கத்தரிக்காய், கீரை வகைகள் சாப்பிடக்கூடாது. இறைச்சி தவிர்க்க வேண்டும். நிச்சயமாக மது அருந்தக்கூடாது.